இந்த கிராமத்து பொண்ணு இந்த பையன் கல்யாணம் பண்ணிட்டு வரான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சாப்பாடு எடுத்து வச்சுக்க இருக்கும்போது ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து திட்டுறான். இதை பாத்துட்டு இருந்த அம்மா அப்பாவும் அந்த பையன் கிட்ட சொல்றாங்க, அவ கிராமத்து பொண்ணுங்கிறனால தானே அவளை திட்டுற, அப்படியெல்லாம் இருக்காதப்பான்னு சொல்லும்போது இந்த பையனுக்கு ஒரு கால் வருது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பையனுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருது. இதை கேட்ட அம்மா அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படும் போது அம்மா சொல்றாங்க, இப்பதான் உனக்கு கல்யாணம் ஆனிச்சு, அதுக்கடையில வெளியூருக்கு போனா அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படாதுன்னு. அப்ப இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்றா, என்ன பாத்துக்கத்தானே நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, அவர் ரொம்ப நாளா அந்த வேலைக்காக காத்துக்கு இருந்தாரு, அவர் போயிட்டு வரட்டும்னு. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த அம்மா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பொண்ணு வந்து சொல்றா, நான் பாத்துக்கிறேன்னு. அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, அதெல்லாம் வேணாமா நீ உட்காருன்னு சொல்லிட்டு மாமனாரும் மாமியாரும் வீட்டு வேலை எல்லாம் செய்யறாங்க. அதுக்கப்புறமா நாங்க வெளியில போயிட்டு வரோமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்து இந்த பொண்ணு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் போட மாட்டேன்னு சொல்லும்போது இந்த அம்மா சொல்றாங்க, இனிமே அந்த மாதிரி ட்ரெஸ் தான் நீ போடணும்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் அந்த பொண்ணை போட வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு நான் மியூசிக் கிளாஸ் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. அப்படி போகும்போது அந்த இடத்துல ஒரு பையன் வந்து ஹாய்னு சொல்லி இந்த பொண்ணு கூட வந்து பேசுறான். இதை கேட்ட அந்த பொண்ணு ஹாய்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்துடுறா. எப்படி அடுத்த நாளாவது மாமனார் ரோட்ல போகும்போது அந்த இடத்துல அந்த பொண்ணு அந்த பையன் கூட பேசிக்கிட்டு இருக்கிறதா பாக்குறாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் அவர் கடையில் நிற்கும் போது அந்த பையன் கூட அந்த பொண்ணு பைக்ல போறா. இதெல்லாம் அவரோட மனைவி கிட்ட வந்து சொல்லும் போது மனைவி சொல்றாங்க, நானும் கண்டேன் அந்த பையன் கூட மருமக பேசிக்கிருந்தா, இது மட்டும் நம்ம பையனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு. இதனால மாமியார் ரொம்ப கஷ்டப்படும் போது கணவன் சொல்றாரு, இனிமே நம்ம மருமகளை மியூசிக் கிளாஸுக்கு அனுப்பாதுன்னு. இப்படியே அடுத்த நாளாவது இந்த பொண்ணு மியூசிக் கிளாஸுக்கு போறேன்னு சொல்லும்போது மாமியார் சொல்றாங்க, நீ மியூசிக் கிளாஸ்க்கெல்லாம் போக தேவையில்லைன்னு. அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா வெளியில வந்து மாடியில இருக்க அந்த பொண்ணை கீழே வான்னு சொல்லி கூப்பிடுறான். இதெல்லாம் மாமியார் பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது மாமனார் சொல்றாரு, நம்ம மருமக கரெக்டா வேலைகளை பாத்துக்க இருக்கா, இப்ப எங்கேயும் போறது இல்லைன்னு. அப்ப மனைவி சொல்றாங்க, அதுதான் நேத்தே இந்த பையனை போய் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வந்தேன்னு சொல்லி நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட அந்த பொண்ணு சொல்றா, நாங்க பழகுறது உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்க தான் அந்த பையனை மிரட்டி விட்டீங்களான்னு சொல்லும்போது இந்த அம்மா சொல்றாங்க, நீ என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டு மருமக இப்படி எல்லாம் இருக்க உனக்கு அசிங்கமா இல்லையான்னு. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, அவனை கல்யாணம் பண்ணனால தான் வீட்டுல இருக்கேன், இல்லாட்டிக்கு வீட்டை விட்டு எப்பயோ போயிருப்பேன்னு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட அண்ணங்காரன் வரான். வந்து அவன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது இவங்களும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டவன அண்ணங்காரன் அந்த பொண்ணோட கண்ணத்துல அறிஞ்சு, இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற, நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா, உனக்கு அசிங்கமா இல்லையான்னு சொல்லி திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அவளோட தவறை உணர்ந்து என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மாமியார்ட்ட மன்னிப்பு கேட்கிறா.